ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கங்கள். இன்றைக்கான வீடியோ வந்துட்டு குழந்தைகளோட பாதுகாப்பு. இப்போ வந்து எங்கே பாரு மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் எங்கே பாரு தண்ணி, அடுத்தது ஈரம், எனி டைம் வந்துட்டு அந்த தணுப்போடையே இருக்கும். அப்படி இருக்கப்போ வந்துட்டு நாம் குழந்தைங்கள வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மழை டயத்தில் தேவையில்லாமல் வீட்டை விட்டு குழந்தைங்கள வெளியில் விடக்கூடாது. அதுவும் கை குழந்தைங்கன்னா ரொம்ப கவனிப்பாக பார்த்துக்கணும். அடுத்தது தண்ணிலாம் வந்துட்டு சுடுதண்ணி குழந்தைங்களுக்கு இந்த மழை டயத்தில் தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சுடுதண்ணி கொடுங்க. குளிப்பாட்டுறதும் சுடுதண்ணியில் குளிப்பாட்டுங்க. அடுத்தது இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இப்போ குழந்தைங்களுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா நெஞ்சு சளி பிடிச்சிருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி நெஞ்சு சளி பிடிச்சிருக்கப்ப இந்த கொள்ளு கஞ்சி வச்சு ஒரு 2 டைம் கொள்ளு கஞ்சி வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த சளி பூரா மோஷன் வழியாக வெளியில் வந்துடும். இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எடுத்தோனையே நிறைய தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்க, சளி பிடிச்சிச்சுன்னா உடனே என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. சரிங்களா? அது தவறான விஷயம். குழந்தைங்களுக்கு சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி வந்துருச்சுனாவே குழந்தைங்களுக்கு முதல்ல தாய்மார்கள் செய்ய வேண்டிய விஷயம் கொள்ளு கஞ்சி. கொள்ளு கஞ்சி எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சளியிலேருந்து உங்கள் குழந்தைங்க வந்து கண்டிப்பாக காப்பாற்றப்படுவாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது வந்துட்டு ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு வந்து இந்த கொள்ளு கஞ்சி சாப்பாடெல்லாம் ஊட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும், தூதுவளை பறித்து அதை என்ன பண்ணணும், சாறு பிழிஞ்சு அதை லைட்டாக சங்கில் குழந்தைங்களுக்கு பறிக்கி விடலாம். பறிக்கி விட்டிங்கன்னா மோஷன் வழியாக அந்த சளி வந்து வெளியில் வந்துடும். இப்போ வந்துட்டு மழை பெஞ்சிட்ருக்கனால நிறைய பேர் குழந்தைங்களுக்கு எண்ணெய் போடுவாங்க. சரிங்களா? சளி பிடிச்சிருக்கு எண்ணெய் போட்டோம்னா வந்துட்டு மோஷன் வழியாக சளியெல்லாம் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் எண்ணெய் போடுவாங்க. அது வந்துட்டு எண்ணெய் போடுறது வந்து வெயில் டயத்தில் தான் வந்து நீங்கள் எண்ணெய் போடணும். மழை டயத்தில் எண்ணெய் போடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு இங்கே ஏற்கனவே கூலிங்காக இருக்குது. இந்த விளக்கெண்ணெய் வந்து கூலிங் தான், அது குளிர்ச்சி படுத்தக்கூடிய ஒரு எண்ணெய். இந்த மழை டயத்தில் வந்துட்டு தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு எண்ணெய் போடாதீங்க, வெயில் டயத்தில் போடுங்க.
குழந்தைங்களுக்கு சளி அதுவும் குட்டி குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த திணுத்தி பச்சை இருக்குது பாருங்கள், திணுத்தி பச்சை இல்லைன்னா கற்பூரவள்ளி இலை, இதை வந்துட்டு பறித்து சாறு, அது கை குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா அதை சாறு புழிஞ்சி சங்கில் கொஞ்சமாக விட்டிங்கனாவே குழந்தைங்களுக்கு சளி வந்து மோஷன் வழியாக வெளியில் வந்துடும். எதுக்கெடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு நீங்கள் வந்து குழந்தைங்கள தூக்கிட்டு போகாதீங்க, சரிங்களா? அதுவும் இப்போ மழை ஆரம்பிச்சிருக்கனால கை குழந்தைங்கள வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அது இந்த பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் வந்துட்டு மழையெல்லாம் பெஞ்சிட்ருக்கப்ப வந்து தயவு செஞ்சு தலையெல்லாம் குளிக்காதீங்க. வெயில் அடிக்கிறப்ப மட்டும் தலை குளிங்க. அடுத்தது தலையை வந்து சரியான முறையில் துவட்டாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு இப்போ உடனே பால் கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும், உடனே குழந்தைக்கு வந்து சளி பிடிக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குழந்தையும் பாதுகாப்பாக இருப்பாங்க. அடுத்தது மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா கர்ப்பிணி பெண்களும் அதே மாதிரி தான், சரிங்களா? சளி, இருமல் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா அந்த மழை டயத்தில் வந்து நீங்கள் சுடுதண்ணி தான் வந்து குடிக்கணும், குளிக்கணும். அடுத்தது இந்த அதுவும் டெலிவரி எல்லாம் நெருங்கி இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ சளி டெலிவரி டேட் நெருங்கி இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்துட்டு சளி பிடிச்சி இருந்தீங்கன்னா நீங்கள் இருமுறப்ப அது வந்து வயிறு மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வரும். உங்களுக்கு பிரசவ டயத்தில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்கும். அதனால் டெலிவரி டேட்டெல்லாம் வந்து நெருங்கி இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதனால் இப்போ மழை ஆரம்பிச்சிருக்கனால தான் வந்துட்டு இன்றைக்கி லைட்டாக இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு குழந்தைகளோட பாதுகாப்பு நம்மளுக்கு தேவை. அதனால சரி இதை வந்து தாய்மார்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் சொன்ன கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். என்னோடய வீடியோ பார்த்துட்டு மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.